தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் மொத்தமுள்ள 39 Loksaba தொகுதிகளில் 37இல் பெண் வாக்காளர்களே அதிகம் உள்ளனர். அதிலும் நீலகிரி தொகுதியில் அதிகபட்சமாக ஆண்களை விட 52,776 பெண் வாக்காளர்கள் அதிகம் உள்ளனர். தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் சக்தியாக பெண்களே இருக்கின்றனர். தருமபுரி, கிருஷ்ணகிரி தொகுதிகளில் மட்டும் பெண்களை விட ஆண் வாக்காளர்கள் அதிகம் உள்ளனர். பெண் வாக்காளர்களை கவர என்னென்ன செய்யலாம் என கட்சிகள் யோசித்து வருகின்றன. மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை, இலவச பஸ் பயணம் போன்றவை பெண் வாக்குகளை பெற்றுத்தரும் என திமுக கணக்கு போடுகிறது. பால், மின்சாரம், சொத்து வரி, விலைவாசி உயர்வு பாதிப்புகளை எடுத்துரைத்து ஓட்டுகள் பெற எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. இந்த முறை பெண்களுக்கு அதிகம் வாய்ப்பு அளிக்கவும் கட்சிகள் ஆலோசிக்கின்றன.